வணக்கம். 2026 நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி போடும் அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமாக நடிகர் விஜய் தொடங்கியிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடன் நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு உருவாக்கிய ஊடகங்கள் உருவாக்கிய கருத்துருவாக்கம் முழுமையாக முற்று பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். 2026 5 முனை போட்டி நிலவ போகுது. எப்போதும் போல நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடும், திமுக கூட்டணி கட்சிகளோட போட்டி போடும், அதிமுக கூட்டணி கட்சியோட போட்டி போடும், தமிழக வெற்றி கழகம் அவங்க போட்டி போடுவாங்க, அப்புறம் பாஜக அவங்களும் போட்டி போடுவாங்க. இவ்வாறாக 5 முனை போட்டி நிலவ போகுது. இது குறித்து வந்து தொலைக்காட்சிகள்ல நேற்றுக்கு முத நாள் வந்து விவாதம், தந்தி தொலைக்காட்சி விவாதத்துல நான் பங்கேற்றேன். sun news தொலைக்காட்சியில வந்து அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் பங்கேற்றாங்க. அந்த விவாதம் குறித்தான் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். sun நியூஸை பொறுத்த வரைக்கும் திமுகவோட குடும்ப ஊடகங்கள்ல ஒண்ணு. இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னைக்கு நடுநிலை ஊடகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஊடகங்களே ஒரு பக்கச்சார்போடு இயங்குது. வடநாட்டை பொறுத்த வரைக்கும் வடநாட்டில் வந்து ஊடகங்களை வந்து கோடி மீடியான்னு அழைப்பாங்க. கோடி மீடியா அப்படின்னா மடி மீது அமர்ந்திருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படின்னு பொருள்படும். ஏன்னா அங்க ஊடகங்கள் எல்லாமே மோடியோட மடி மீது அமர்ந்து கொண்டு மோடிக்கு செல்லப்பிள்ளை போல செயல்படுது. அங்க மோடிக்கு எதிரான கருத்தோ மோடிக்கு எதிரான விமர்சனங்களோ வைக்கப்படாம முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஆதரவான கருத்துருவாக்கமும் ஊடக கட்டமைப்பும் செய்யப்படும். tamilnadu வந்து எந்த விதத்திலையும் அதுக்கு சளைச்சதில்லை. இங்க வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக தான் பெரும்பான்மை காட்சி ஊடகங்கள் இயங்குது. அதிமுக ஆட்சி காலத்துல இவங்க காட்டிய அறச்சீற்றம், அதிமுகவோட ஆட்சி காலத்துல மக்கள் பிரச்சனைகளை வெளிச்சம் போட்டு காட்டத்துல காட்டிய தீவிரம் இந்த ஆட்சியில இல்லை. அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல கதிராமங்கலம், நெடுவாசல் இங்க வந்து மக்கள் போராடினாங்க. போராடினவங்க மேல வந்து அடக்குமுறையை வந்து அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பாய்ச்சினாரு. அதை ஊடகங்கள் வந்து வெளிச்சம் போட்டு அன்னைக்கு காட்டுச்சு. ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல மேல்மாங்கிற பகுதியில விவசாயிகள் மீது திமுக அரசு குண்டர் சட்டத்தை பாய்ச்சுது. அது குறித்து எந்த தொலைக்காட்சியாவது விவாதம் எடுத்ததான்னா எதுவும் எடுக்கல. ஏன்னா திமுகவோடு ஒரு மிதவாத போக்கு இருக்கு, ஒரு இணக்க போக்கு இருக்குங்கிறது ஒரு விமர்சனம். பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்கள் வந்து தொடர்ச்சி அதை வச்சு வர்றாங்க. அப்படி நடுநிலை ஊடகங்களே இன்னைக்கு வந்து திமுக வந்து ஒரு மிதவாத போக்கோடு அணுகிறப்ப திமுக சார்பு ஊடகமான சன் நியூஸை பத்தி சொல்லவே தேவையில்லை. அங்க வந்து திமுக மீதான விமர்சனத்தையோ திமுக மீதான கடுமையான காத்திரமான விமர்சனங்களையோ ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க. எனக்கே அதுல ஒரு அனுபவம் இருக்கு. ஒரு 1.5 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், sun news தொலைக்காட்சியில ஒரு விவாதம். அந்த விவாதத்துக்கு போறேன். விவாதம் வந்து 7 மணிக்கு தொடங்குது. நான் வந்து இங்க வாகனம் கிடைக்காதால நான் 7:30 மணிக்கு தான் போகிறேன். 7:30 மணி போல தான் நான் அங்கே போறேன். அப்போ 7:30 மணிக்கு போய் கலந்துக்கிறேன். ரெண்டாவது சுற்று தொடங்குறப்ப தான் நான் முதல் சுற்று பேசுறேன். எனக்கு முன்பாக அதுல வன்னியரசு, அதிமுகவை சேர்ந்த பெங்களூர் புகழேந்தி, ரவீந்திரன் துரைசாமி, திமுகவோட கான்ஸ்டன்ட் ரவீந்திரன், அப்புறம் நெறியாளி வந்து அண்ணன் குணசேகரன். இதில் நான் தாமதமாக நான் போனதால என்னை வந்து நெறியாளர் உட்கார்ந்துருக்கக்கூடிய அரங்கத்தில் உட்கார வைக்காம பக்கத்தறையில உட்கார வச்சிருந்தாங்க.
நான் போய் முதல் சுற்று பேசுவதற்கு முன்பாகவே வன்னியரசு வந்து வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி பாஜகவோட தொங்கு சதை, பாஜகவோட பி டீம் அப்படி இப்படின்னு அவர் ஒப்பாரி வச்சாரு. ஏன் சுற்றுல நான் வந்து திமுக விட்டு கிழிச்செறிஞ்சேன். அதாவது பாஜக வந்து திமுக தான் ஆதரிச்சிருக்கு, மக்களவையில வந்து என்ஐஏ ஆதரிச்சிருக்கு, மாநிலங்களவையில ஜிஎஸ்டி ஆதரிச்சிருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சி பாஜக கொண்டு வந்த சட்டத்தையோ திட்டத்தையோ ஒருபோதும் ஆதரிச்சதில்லை. ராமர் கோயில் கட்டலாம்ங்கிற தீர்ப்பை வந்து திமுக வரவேற்றுச்சு. ஆனா நாம் தமிழர் கட்சி வந்து அது தீர்ப்பு தானே ஒழிய நீதி அல்ல அப்படின்னு பேசணும். ராமர் கோயில் கட்ட வந்து நிதி கொடுத்தார் செஞ்சி மஸ்தானு. அந்த நிதி கொடுத்ததை கூட திமுகவை சேர்ந்த RS பாரதியும் KN நேருவும் வரவேற்றாங்க அப்படின்னு சொல்லி நான் திமுக விமர்சனம் பண்ணி பேசுறேன். saattai duraimurugan கைது செய்யப்பட்ட சமயம் நினைக்கிறேன், ரெண்டாவது முறையாக கைது செய்யப்பட்ட சமயம். அப்ப நான் பேசிடுறேன். அடுத்ததா இறுதி சுற்று வருது. எனக்கு அது ரெண்டாவது சுற்று. இறுதி சுற்றுல எல்லாரையும் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்குறாங்க. எனக்கு பேச வாய்ப்பு வழங்குவாங்க, கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா கூப்பிடவே இல்லை. என்னன்னு பார்த்தா தொலைக்காட்சியை பார்த்தா அந்த பொட்டி பொட்டியா போட்டிருப்பாங்கல்ல, அதுல என் படமே தெரியல. நேரலை, என்னோட நேரலை வந்து துண்டிக்கப்படுது. நான் வந்து அங்க இருக்கக்கூடிய ஒளிப்பட கருவி கேமராவை நோக்கி கையை காட்டுறேன், நான் பேசுறேன், எதுவுமே தொலைக்காட்சியில வரல. நான் sun news அரங்கத்துல உட்கார்ந்துருக்கப்பவே நேரலையிலேயே என்னோட இணைப்பு துண்டிக்கப்பட்டு கடை சுற்று பேசுவதற்கான வாய்ப்பும் மறுக்கப்படுது. என்னோட முகமே அந்த தொலைக்காட்சியில காட்டப்படுது. கருத்துரிமை ஜனநாயகம் என்று பேசிய தமிழ்நாட்டில் sun news ஊடகத்துக்குள்ள இதுதான் நிலைமை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். sun news தொலைக்காட்சியில் விவாதங்களுக்கு கூப்பிட மாட்டாங்க, அரிதினும் அரிதாக கூப்பிடுவாங்க, ரொம்ப அரிதினும் அரிதாக. அப்படிதான் அண்ணன் ஸ்ரீதர் அவர்களை கூப்பிட்டாங்க. அதுல வந்து அண்ணன் குணசேகரன் அவர்கள் வந்து நெறியாளர் செஞ்சாங்க. அவர் மீது எப்போதும் அன்பு உண்டு, மிகுந்த மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு, அதெல்லாம் தனி. ஆனா இந்த விவாதம்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு சார்பாக இயங்கியதுங்கிறதான் நம்மளோட குற்றச்சாட்டு. ஏன்னா வந்து அதுல நாம் தமிழர் கட்சியை வந்து களங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பத்திரிகையாளர்களை போர்வையில திமுகவோட அனுதாபியை உட்கார வச்சு அவர் வாய்க்கு வந்துதான் பேசுவார். இத்தனைக்கும் அவர் பேசுற அந்த பேச்சுக்கும் அந்த தலைப்புக்கும் சம்மந்தமே இல்லை. ஆனாலும் அண்ணன் குணசேகரன் அவர்கள் வந்து இது தலைப்பை ஒட்டி வாங்க, அதை மட்டும் பேசுங்க அப்படின்னு அவர் அதை இடைமறிக்கவோ அந்த பேச்சை நிறுத்த முற்படவோ இல்லை. இதுல வந்து பாஜகவை சேர்ந்த நாகராஜ் பேசுறாரு. நாகராஜ் பேசுறப்ப பிரிவினைவாதம் பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப அண்ணன் குணசேகரன் அவர்கள் வந்து குறுக்கிட்டு, பிரிவினைவாதம் ஒரு கட்சி பேசுதுன்னா ஒன்றிய அரசு அந்த கட்சியை தடை பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்டதோடு மட்டும் இல்லாம ஒன்றிய அரசுக்கு முதுகெலும்பு இருக்கா அப்படின்னு ஒரு நெறியாளராக இருந்து ஆனா கடுமையான காத்திரமான விமர்சனத்தை வந்து அண்ணன் குணசேகரன் வச்சாங்க. அது நியாயமான விமர்சனம் தான், அது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்ப பிரிவினவாதம் பேசுறாங்கன்னா அந்த கட்சியை வந்து ஒன்றிய அரசு தடை பண்ண வேண்டியதானே, அதுக்கு முதுகெலும்பு இல்லையா அப்படின்னு காத்திரமான விமர்சனத்தை வைக்கிறாங்க. அது வரவேற்கத்தக்கது தான். அப்ப பாஜக நோக்கி அவ்வளவு காத்திரமான விமர்சனத்தை வைச்ச அண்ணன் குணசேகரன் அவர்கள் நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறான கருத்து, எந்தவித அடிப்படை ஆதாரமும் இல்லாம போற போக்கில் திமுக அனுதாபிகள் பேசுறப்ப அதை கண்டிக்கவே இல்லை.
இன்னும் சொல்ல போனா அதை அவங்க ஏற்கிறாங்க அப்படின்னு ஆயிடுது. அதுல விவாதத்தோட தொடக்க நிலையில அண்ணன் ஸ்ரீதர் அவர்களை நோக்கி ஒரு கேள்வி வைக்கிறாங்க. என்ன கேள்வினா, நாம் தமிழர் கட்சி திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜகங்கிற இந்த 4 கட்சிகளையும் சரிசமமா பாவிக்கல, அதுல மாறுபாடு இருக்கு. இப்ப திமுகவையும் அதிமுக ஒரே மாதிரி அணுகல, காங்கிரஸையும் பாஜகவையும் ஒரே மாதிரி அணுகல அப்படின்னு சொல்றாரு. இதுல பல தடவை சொல்லியாச்சு, திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை, கோட்பாடு, பெரியார், அண்ணா அப்படின்னு தத்துவார்த்த ரீதியான ஒரு வேஷம் போடுவாங்க. ஆனா அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் கொள்கை கோட்பாடுன்னு தத்துவமே அவங்க பேச மாட்டாங்க. அது இன்னைக்கும் இல்லை, அண்ணா இது எம்ஜிஆர் காலத்திலிருந்து அப்படிதான். எம்ஜிஆர் வந்து தன் கோட்பாடு என்னன்னு கேட்கிறப்ப எம்ஜிஆர் சொன்னாரு அண்ணாயிசம் என் கோட்பாடுன்னு. ஆனா அண்ணாயிசம்னா என்னன்னு கேட்கிறப்ப காந்திசம், கம்யூனிசம், சோசியலிசம் எல்லாம் கலந்ததுதான் அண்ணாயிசம்னாரு. அதே போல அண்ணாவோட உயிர் நாடி கோட்பாடு மாநில தன்னாட்சி. ஆனா மாநில தன்னாட்சிக்கு எதிராக அம்மையார் இந்திரா காந்தி கொண்டு வந்த அவசர நிலை பிரகடனத்தை ஐயா எம்ஜிஆர் வந்து வரவேற்றாங்க. பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத அரசியல் தான் இந்த திராவிட இயக்கத்தோட தொடக்கமே. ஆனா பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாத பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அதிமுகவில் ஹண்டேங்கிற பார்ப்பனரை அமைச்சராக்கியவர் ஐயா எம்ஜிஆர் அவர்கள். அதே போல வந்து அவர் மூகாம்பிகையை வெளிப்படையா வழிபட்டார். அதாவது சிவாஜி கணேச ஐயா வந்து திருப்பதி கோயிலுக்கு வழிபாட்டுக்கு போயிட்டாங்கிறதுக்காக திருப்பதி கணேசா திரும்பி போ கணேசான்னு திமுக சார்பாக சூரட்டி ஒட்டி அவரை கட்சி விட்டே விரட்டினாங்க. அதே திராவிட இயக்கத்தோட நீட்சியா அதிமுக தொடங்குறப்ப அவர் வெளிப்படையா மூகாம்பிகை வழிபட்டு கடவுள் நம்பிக்கையாளராக தன்னை காட்டிக் கொண்டார். இப்படி அங்க வந்து கோட்பாடே கிடையாது. எம்ஜிஆர்ங்கிற தனிப்பட்ட ஒரு பிம்பம், அதுக்கு பிறகு ஜெயலலிதாங்கிற தனிப்பட்ட பிம்பம், அப்புறம் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் இவங்க தனிப்பட்ட பிம்பம், அவங்க செலுத்தக்கூடிய அதிகாரம் இப்படிதான் இயங்குது. இன்னைக்கு வரைக்கும் அவங்க கொள்கை கோட்பாடுன்னு எங்கேயும் பேசுறது கிடையாது. அதிகபட்சமா அண்ணா நாமம் வாழ்க, எம்ஜிஆர் நாமம் வாழ்கம்பாங்களே ஒழிய அதிமுகவில் கோட்பாடே ஒன்று கிடையாது. கோட்பாடுன்னு ஒன்று வேஷமே அவங்க போடுறது கிடையாது. ஏன்னா இல்லைன்னு தெரியும். ஆனா திமுக எப்போதும் வேஷம் போடும். அப்ப இதனால அதிமுகவோடு கோட்பாட்டு ரீதியான எந்த சண்டையும் நாம் தமிழர் கட்சிக்கு இல்லை. ஏன்னா அதிமுக கோட்பாடே பேசுறது இல்லையே. ஆனா அதிமுகவோட நிர்வாக ரீதியாக அவங்க செய்யக்கூடிய கொடுங்கோன்மை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, எதேச்சதிகார போக்கு, மக்கள் விரோத போக்கு, ஜனநாயக படுகொலை, இது எல்லாத்தையும் கண்டிக்கிறோம். அதிமுகவோட ஆட்சி காலத்துல கடந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்துல, குறிப்பா எடப்பாடி பழனிசாமியோட 4 ஆண்டுகள் ஆட்சி காலத்தை எடுத்துக்கலாம். தூத்துக்குடி படுகொலையா இருக்கட்டும், பொள்ளாச்சி பாலியல் கொடுமையா இருக்கட்டும், இல்ல வந்து மதுவிலக்கு கோரிய போராட்டங்களா இருக்கட்டும், கதிராமங்கலம் நெடுவாசல்ல மண்ணுக்காக நடந்த போராட்டங்களா இருக்கட்டும், எல்லா போராட்டங்களையும் மக்களோட நின்றுச்சு ஆளும் திமுக, ஆளும் அதிமுகவை அன்னைக்கு வலிமையா நாம் தமிழர் கட்சி எதிர்த்துச்சு.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி நாம் தமிழர் கட்சி போராடிய போது அன்னைக்கு வந்து ஐபிஎல் மைதானத்தை முற்றுகிட்டு போராட்டம் பண்றோம். அந்த சமயத்துல வழக்கு போடப்பட்டு நான் குண்டர் சட்டத்தில் சிறைப்படுத்தப்பட்டேன். அதே போல நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த மறைந்த அண்ணன் கடல் தீபன் வந்து குண்டர் சட்டத்தின் கீழே சிறைப்படுத்தப்பட்டார். அந்த அந்த முற்றுகை போராட்டத்தை ஒட்டி ஒரு 3 மாத காலம் வந்து நாம் தமிழர் கட்சியோட செயல்பாட்டை முடக்கும் விதமாக tamilnadu முழுக்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டாங்க. அந்த கைது நடவடிக்கையை பாய்ச்சியது அதிமுக அரசு. அதே போல 8 வழிச்சாலைக்கு எதிரான போராட்டத்தின் போது அண்ணன் சீமானவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அடிமை ஆட்சி, அம்மாவும் திருடர்களும் அப்படின்னு அண்ணன் சீமானவர்களை அதிமுக அரசு விமர்சனம் பண்ணதால அண்ணன் சீமானவர்கள் மீது வந்து வழக்கு போடப்பட்டுச்சு. அதே போல இந்த சிஏஏவுக்கு எதிராக tamilnadu முழுக்க அண்ணன் சீமானவர்கள் பேசிய போது தேச துரோக வழக்கு அண்ணன் சீமானவர்கள் மீது பாய்ச்சப்பட்டுச்சு. இப்படி அதிமுகவோட சண்டை போட்டுருக்கோம். எந்த அளவுக்குன்னா அதிமுகல வந்து எடப்பாடி விமர்சனம் பண்ணுவாங்க, ஜெயலலிதா விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா திமுக கூட எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணாது. எம்ஜிஆர் யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானவர்கள் எம்ஜிஆர் கொடுத்தது ஒரு கொடுமையான ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சி என்று பேசியது. எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சி என்று பேசக்கூடிய திராணி தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. திமுக கூட எம்ஜிஆர் எங்க பெரியப்பான ஐயா ஸ்டாலின் பேசுவார் ஒழிய எம்ஜிஆர் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு பேச மாட்டார். அப்ப முழுமையாக அதிமுகவோட முரண்படுறோம், சண்டை போடுறோம். அப்ப திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரெண்டுமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். அதிமுகவோட நிர்வாக ரீதியா சண்டை போடுறோம், அவங்க செய்த குளறுபடிகளை எடுத்து காட்டுறோம். திமுகவோட நிர்வாக ரீதியோட சண்டை போடுறதோட சேர்ந்து கொள்கை ரீதியாக ஒரு மோதல் இருக்கு. அதனால அதிகப்படியா திமுக விமர்சிப்பது போல தோணுதே ஒழிய எங்களுக்கு சரிசமாக தான் வைக்கிறோம் திமுகவையும் அதிமுகவையும். அப்புறம் இந்த 4 கட்சிகளையும் ஒரே தட்டில் வைக்கிறதுன்னு அண்ணன் குணசேகரன் சொன்னாங்கல்ல, அதுல கூடுதலாக செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தின்னா, காங்கிரஸையும் பாஜகவையும் ஒரே தட்டில் வைக்கிறது இல்லை. அதுக்கு என்ன விளக்கம் சொல்றாங்கன்னா அண்ணன் குணசேகரன் Annamalai யை வந்து கட்டி தழுவுறாரு, இதே போல கார்த்தி சிதம்பரத்தை கட்டி தழுவாரா அப்படின்னு இருக்கிறாரு. எனக்கு தலையே சுத்திருச்சு ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி. இது என்ன தர்க்கம், என்ன லாஜிக்னே புரியலையே. அண்ணன் சீமானவர்கள் வந்து Annamalai யை பார்த்தது 2 முறை. சைதை துரைசாமியோட மகன் வீட்டுக்கு, மகன் இறந்து போன அந்த நிகழ்வுக்கு போறப்ப அப்ப சந்திக்க நேருது. அப்புறம் ஜெம்னு ஒரு மருத்துவமனையோட உரிமையாளரோட ஒரு புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வு அங்க சந்திக்க நேருது. அங்க அன்புமணி ராமதாஸ் இருக்காங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. இப்படி 2 பொது நிகழ்வுல பார்த்து கட்டி அணைச்சதை வச்சுக்கிட்டு Annamalai யோட கட்டி அணைக்கிறாரு, கார்த்தி சிதம்பரத்தோட கட்டி அணைப்பாரா? அப்ப கார்த்தி சிதம்பரத்தோட கட்டி அணைக்க மாட்டாருன்னா காங்கிரஸையும் பாஜகவையும் ஒரே தட்டுல வைக்கல அப்படின்னு அண்ணன் குணசேகரன் சொல்றாங்க. அண்ணன் குணசேகரனோட அறிவாற்றல், ஆளுமை திறன், அவரோட அனுபவம், அவரோட முதிர்ச்சி, அவரோட நெறியாளுகை, அவரோட வாதத்திறமை, இதெல்லாம் அடிச்சுக்கவே வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க ஒரு மொன்னையான வாதத்தை வைக்கிறாங்களே, Annamalai யை கட்டி பிடிக்கிறாரு, கார்த்தி சிதம்பரத்தை கட்டி பிடிக்க மாட்டாரு, அதனால காங்கிரஸோடு சண்டை இருக்கு, பாஜகவோட இணக்கமான போக்கு இருக்குன்னு காட்ட நினைக்கிறாங்க.
இது இந்த கூத்தை எங்க போய் சொல்றது? அப்புறம் சொல்றாங்க நேச சக்தி அப்படின்னு பாமகவையும் விசிகாவையும் அண்ணன் ஸ்ரீதர் அவர்கள் சொன்னப்ப, அப்ப பாமகவுக்கு எதிராக, அன்புமணிக்கு எதிராக, திருமாவுக்கு எதிராக வேட்பாளர் நிறுத்தாம இருப்பீங்களாங்கிறது. நேச சக்தின்னா அவங்க நட்பு முரண், அவங்களோட பகை முரண் இல்லைன்னு பொருள்படும். நேச சக்தி அப்படின்னா அவங்களுக்கு தான் வேட்பாளர் நிறுத்த மாட்டோம் அப்படின்னு பொருள் இல்லை. இது அண்ணன் குணசேகரனுக்கு நல்லா தெரியும். இருந்தும் ஏன் அப்படி கேட்கறாங்கன்னு புரியல. இந்தியா கூட்டணிங்கிறாங்க. இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒண்ணுக்கு ஒன்னா எதிராக வந்து வேட்பாளர் நடத்துறாங்க. மம்தா பானர்ஜியும் காங்கிரஸும் ஒண்ணு கொடுத்த கொடுத்த எதிராக வேட்பாளர் நடத்துறாங்க. கூட்டணிக்குள்ளே எப்படி? நாங்க கூட்டணிக்குள்ளே இல்லை, ஆனா ஒரு நேசக்தி அப்படின்னு பாமகவையும் விசிகாவையும் சொல்றோம். இதுல வந்து வேட்பாளர் நடத்த மாட்டீங்களான்னு கேட்குறது. இது என்ன புரிதல்னு புரியல. கேட்டா நீங்க பாமக விசிகாவும் எப்படி ஒரே தட்டுல வைக்கலாம்னு. கொங்கு ஈஸ்வரன் கட்சியையும் விசிகாவையும் திமுக ஒரே தட்டுல தானே வைக்குது, அப்படிதானே வைக்குது. இன்னும் சொல்ல போனா திராவிட கழகத்தையும் திராவிடர் கழகத்தையும் RSSயுமே ஒரே தட்டுல ஐயா கருணாநிதி வச்சிருக்காரு. ஒரே தட்டுல RSSும் திராவிட கழகம் போல சமூக அமைப்பு தான் சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன பண்றது? இது எல்லாத்தையும் விட சிறப்பம்சம். இந்த tamil தேசியம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அப்படியே திராவிடம்னா என்னன்னு சொல்ல வேண்டியதானே? திராவிடம்னா நிலவியல் கோட்பாடா, இனவியல் வரையறையா, இல்ல வந்து தத்துவார்த்த ரீதியான ஒரு முழக்கமா, இல்ல பட்டப்பயிரா, என்ன கருமாந்திரம் திராவிடம்னா அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? அதையும் சொல்லல. தமிழ்நாட்டை தமிழரே ஆளணும் அப்படின்னு சொல்றப்ப அண்ணன் குணா அங்கதான் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க என்ன கேட்கணும்? அப்ப தமிழ்நாட்டை ஐயா ஸ்டாலின் ஆள்றாங்க, தமிழை தானே ஆள்றாரு அப்படின்னு தான் கேட்கணும். ஆனா அண்ணன் குணசேகரன் அதை கேட்கல. என்ன கேட்கறாங்க அப்படின்னா, எடப்பாடி ஆண்டாரு, ஓ பன்னீர்செல்வம் ஆண்டாரு, அப்ப தமிழர் தானே ஆண்டாரு, உங்க கோரிக்கை நிறைவேறிச்சு இல்லைங்கிறாரு. நாங்க வந்து தமிழாய்ந்த தமிழன் தான் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னதுக்கு தமிழரின் அறம் சார்ந்த ஆட்சி பெருந்தலைவர் காமராசர் கொடுத்தது போல ஒரு அறம் சார்ந்த ஆட்சிங்கிறோம். வெறுமனே தமிழாண்டா மட்டும் போதும் சொல்லல, தமிழரின் அறம் சார்ந்த ஆட்சி. ஒரு தமிழ ஆளணும், அவன் தமிழர் அறம் கொண்டு ஆளணும்னு சொல்றான். இதுல சொல்றப்ப இப்ப தமிழ ஆள்றாங்க அப்படின்னு சொல்றப்ப எடப்பாடி பழனிசாமி தமிழர் தானே, ஓ பன்னீர்செல்வம் தமிழர் தானே அப்படின்னு சொன்ன அண்ணன் குணா அவர்கள் தவறையும் கூட தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் தமிழர் தானே அப்படின்னு கேட்கல. ஏன் அவங்க கேட்கலங்கிறது எனக்கு புரியல. அப்ப அவங்களே வந்து ஐயா ஸ்டாலின் தமிழர் இல்லை அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாங்க, இல்ல ஒப்புக்கொள்றாங்க அப்படின்னு நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இதுதான் வந்து பார்க்க வச்சவங்களை வியக்க வச்ச ஒரு இடம். அவங்களே அப்படி சொல்லிட்டாங்க. என்ன கூத்து அப்படின்னா, மாரிதாஸ் வந்து ஒரு 4 ஆண்டுக்கு முன்னாடி 2020 நினைக்கிறேன், கொரோனா சமயம். அப்ப இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை சொல்லி இவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கு ஆதரவா இயங்குறாங்க அப்படின்னு ஒரு குற்றம் சுமத்துறாரு. அப்ப அந்த மாரிதாஸோட கடுமையா சண்டை போடுறோம், முட்டி மோதுறோம், கடுமையா சண்டை போடுறோம், முட்டி மோதுறோம். அப்ப வந்து I stand with அப்படின்னு போட்டு இங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவா நாம் தமிழர் கட்சி முழுமையா நின்னுச்சு. நானெல்லாம் அவ்வளவு பதிவுகள் போட்டேன். யார் யாரை வந்து இவங்க திமுகவுக்கு ஆதரவா இயங்குறாங்க அப்படின்னு மாரிதாஸ் வந்து குற்றம் சுமத்தினாரோ, காலப்போக்கில் அவங்க எல்லாமே திமுகவுக்கு ஆதரவா தான் இயங்கி கொண்டிருக்காங்க. அப்ப அன்னைக்கு மாரிதாஸோட சண்டை போட்டு இவங்க வந்து நடுநடியா நிற்கிறவங்க, அறத்தின்பால் நிற்கக்கூடியவங்க, நியாயத்தின்பால் நிற்கக்கூடியவங்க அப்படின்னு நாம நின்னோம்ல, நம்ம முகத்துல இவங்கெல்லாம் கரிய பூசிட்டாங்க. அப்ப இது பேசுவதற்கு என்ன தார்மீகம் இருக்கு? திமுக அம்பலப்படுறப்ப வெறுமனே திமுக மட்டும் அம்பலப்படாது. திமுகவுக்கு ஒத்து உதக்கூடிய, திமுகவுக்கு ஆதரவாக கருத்துருவாக்கம் செய்யக்கூடிய அத்தனை பத்திரிகையாளர்களும் சேர்ந்தே அம்பலப்படுவாங்க.